ஏன்னா தெலுங்கர்களுக்கு பேரரசுன்னு ஒன்று கிடையாது.
ம்.
சாதவாகனர்கள் காலகட்டத்தில் தெலுங்குன்ற ஒரு மொழி கிடையாது. சாதவாகனர் காசுல தெலுங்குன்ற ஒரு மொழி கிடையாது. சாதவாகனருடைய அலுவல் மொழியாக பிராகிருதம் இருந்திருக்குது. நாணயங்களில் தமிழ் மொழி காணப்படுது. இப்போ சாதவாகனர்களுக்கு தெலுங்கே தெரியாது. இவங்களுடைய பற்றாக்குறை காரணமாக சாதவாகனர்கள்லாம் எங்கள் முன்னோர், அந்த அரசர்கள்லாம் தெலுங்கு பேசிட்டு இருந்தாங்கன்னு அவங்க படம் எடுக்கிறாங்க.
ம்.
அது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேரரசு இல்லாத காரணத்தினால, இப்போ விஜயநகர பேரரசுன்னு சொல்லுவாங்க, அது தொடங்குனது வந்து கன்னடம் பேசக்கூடிய மக்கள், துளு பேசக்கூடிய மக்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப பின்னாடி தான் வந்து தெலுங்கு சில பேருக்கு வந்திருக்காங்க தவிர தெலுங்குக்கு பேரரசு கிடையாது.
அதில் வர இவங்க பாளையத்துக்கு. ம்.
பேரரசு கிடையாது அவங்களுக்கு.
ம்.
பேரரசே இல்லாத ஒரு இனம் அவங்களோடது. அப்போ என்ன பண்ணுறது, இப்படி ஒரு அவமானம் இருக்குன்றப்போ பேரரசர்கள்லாம் யார் இருக்கிறாங்க?
ம்.
பக்கத்தில் சோழர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ என்னென்னா சோழர்கள் வந்து தெலுங்கர்கள்னு சொல்லுவோம் அப்படின்ற ஒரு பற்றாக்குறை காரணமாக, ஒரு இயலாமை காரணமாக, ஒரு இல்லாமை காரணமாக அவங்களுடைய இப்போ நான் பேரரசு இல்லாட்டி உருவாக்கிப்போம் அப்படின்னு யோசிக்கிறது ஒன்று, திருடிப்போம்னு யோசிக்கிறது இன்னொன்று.
ம்.
சிந்தனை மரபுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சிந்தனை மரபு இருக்குது. அதில் அவங்களுக்கு தோன்றக்கூடிய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னா நம்ம அதை பார்க்க முடியும். இது வந்து இதுலேருந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்கங்க அவ்வளோதான். ஏன்னா அவங்களே அவங்கள வெளிச்சம் போட்டு காமிக்கிறப்போ நம்ம போய் அவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, கெட்டவங்கன்னு சொல்ல தேவையும் கிடையாது. அவ்வளோதான் இங்கே,
இல்லை, ஆட்டை போடுறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அது எதா இருந்தா என்ன, ஆட்டை போடுறது தானே.
அவ்வளோதான். இப்போ எல்லா இடத்துலையும் அதானே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நம்ம தமிழர்கள் ஏதாவது ஒன்று உருவாக்குவோம், அவங்க கடைசியில் வந்துட்டு ஒரு உறுப்பினராக வருவாங்க, அப்புறம் தலைவராக உயர்ந்து நான் மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்குமா?